அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஓட்டு எண்ணிக்கை வந்து ஜூன் நாலாம் தேதி நாளை கழிச்சு நடக்க போகுது. யார் யார் வந்து வெற்றி பெற போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிற நாளாக வந்து ஜூன் நாலு அமைய போகுது. எல்லா டிவி சேனல்களையும் ஒவ்வொரு ஏஜென்சிலாம் நடத்தின அந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து வெளியிட்டாங்க. வெளியிடும்போது மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே மீண்டும் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கருத்து கணிப்பெல்லாம் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரு கருத்து கணிப்புகள் எல்லாருமே போட்டிருந்தாங்க. திமுக முப்பத்தி மூணு டு முப்பத்தி ஆறு வரைக்கும் வரும், அதிமுக ரெண்டு இடங்கள் பிடிக்கும், இது பிஜேபி கூட்டணியில் ஒன்றுலேருந்து ஒரு மூணு இடங்கள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதை போட்டுக்கும்போது சரி நாங்கள் இதை என் இது இந்த சேனலில் மட்டும்தான் போடுறாங்களா, எல்லா சேனல்லையும் போடுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஓவராலாக எல்லா சேனல்லையுமே வந்து ஒவ்வொரு ஏஜென்சி நடத்தின அந்த கருத்து கணிப்புகளில் மீண்டும் வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போகிறதா அந்த கருத்து கணிப்புகள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு சேனலை பார்த்த உடனே நெஞ்சம் பதறி போச்சு. என்னப்பா இது, இந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை இந்த இந்திய வரலாற்றில் இதுவரையிலையும் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது வேற எந்த சேனலுமே கிடையாது, நியூஸ். அது இந்த எடப்பாடி பழனிசாமி குரூப் நடத்தி நடத்துறாங்க இல்லையா, அதுல வந்து அதிமுக இருபத்தி நாலு இடங்கள்ல வந்து கைப்பற்றும் சொல்லி போட்டிருந்தாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாதிரி ஒரு ஆளுமை இருந்து இந்த இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு வேட்பாளர்கள் நிப்பாட்டினோம்னா இதை பொதுமக்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து நிறைய ஒரு ஆதரவு வந்து கிடைச்சிருக்கும். திமுகவினுடைய அரசு செயல்பாடு இல்லை சரியில்லை அப்படிங்கிறதுக்காக அம்மாவுக்காக இது ஓட்டு போட்டிருப்பாங்க, இரட்டை இலைக்காக ஓட்டு போட்டிருப்பாங்க, அநேகமா இருபத்தி நாலு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையில் இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருபத்தி நாலு இடங்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பு போடும்போது ஆஹ் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சாலே அவரே பார்த்து பார்த்து சிரிப்பாரு. நான் அந்த அளவுக்கா பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கூட நினைச்சு நினைச்சு சிரிப்பார். இருபத்தி நாலு தொகுதிகளில் வந்து அதிமுக கைப்பற்றும் போட்டாங்க. லிஸ்ட் வேற போட்டாங்க, அந்தந்த தொகுதியினுடைய லிஸ்ட் வேற போட்டாங்க. அதை பார்ப்போம். அந்த லிஸ்ட்ல எந்தெந்த தொகுதி இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஆரணி, விழுப்புரம் இந்த தொகுதிகள் இருக்கு. பொள்ளாச்சி, கரூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை அந்த இதுல இருக்கு. திருச்சிராப்பள்ளி, தென் சென்னை, ஈரோடு, அரக்கோணம் அந்த அந்த லிஸ்ட்ல இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த தொகுதியும் அது அதுல அடங்கியிருக்கு. கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த இருபத்தி நாலு தொகுதிகளையும் அதிமுக வந்து கைப்பற்ற போகுதாம். இது எந்த விதத்துல நம்ம கருத்து கணிப்பு நடத்துனாங்க அப்படின்னு தெரியல. அதிமுக சுக்குநூறா உடஞ்சு கிடக்கு. இதுல வந்து பல பிரிவுகளா தேர்தலை சந்திச்சுட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் இணைந்து ஒரு பக்கம் வந்து அரசியலை வந்து சந்திக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக வலுவா ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க வந்து தேர்தலை சந்திச்சுக்கிறாங்க. எந்த கூட்டணியும் இல்லாம தேமுதிக மட்டும் கூட வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி களத்துல நிக்கிறாரு. இந்த இருபத்தி நாலு தொகுதியை எந்த அளவுக்குள்ள அவர் கைப்பற்றுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு தெரிய வேணாமா? அப்ப இரட்டை இலை சின்னம் இருந்தா நமக்கு வந்து வெற்றி கிடைக்குங்கிற ஒரு கனவுல தான் எடப்பாடி பழனிசாமி வந்து இருக்கிறாரு. இல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவரா இருக்காரா? அதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு பூத்தி ஏஜென்ட் அடிக்கிறதுக்கு கூட யாருமே கிடையாது. முகவர்கள் போய் நான் வந்து வாக்கு எண்ணிக்கை மையத்துல முகவர்களை போய் நான் நிக்கிறோங்கிறதுக்கும் அங்கே ஆள் கிடையாது. நானும் ஆளுமை உள்ள தலைவராக இருக்கணும்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நியூஸ் சேனல்லையே வந்து இந்த இருபத்தி நாலு தொகுதியை வந்து கைப்பற்ற போறோம் அப்படின்னு, அதிமுக கைப்பற்ற போகுது அப்படின்னு சொல்லி ஒரு இதை போட்டிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த இருபத்தி நாலு தொகுதி போட்டாங்க இல்லையா, ராமநாதபுரம் தொகுதி இதுல இல்லை. டிடிவி தினகரனையும் தொகுதியும் கைப்பற்றுவோம் அப்படிங்கிறாங்க, இது கோயம்புத்தூரையும் கைப்பற்றுவோம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் சவட்டுக்கு எல்லாமே நாங்க தான் இந்த முறை எல்லாம் நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தொகுதியை பூரா கருத்து கணிப்புல நாங்க தான் சொல்லி போட்டுட்டு ராமநாதபுரம் தொகுதியை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டுட்டார். தப்பி தவறி கூட அந்த தொகுதியை வந்து அதிமுக கைப்பற்றும் சொல்லி போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அதை மட்டும் ஒதுக்கிட்டாங்க. ஏன் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா, ராமநாதபுரம் தொகுதியில ஐயா ஓபிஎஸ் வெற்றி பெறுவார்னு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அந்த தொகுதியை நம்ம போட்டோம்னா இந்த இருபத்தி நாலு தொகுதியை போட்டதையும் வந்து இது என்னடா கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லி யாரும் கேட்டுருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அந்த ராமநாதபுரம் தொகுதியை வந்து விட்டுட்டாங்க. ஒருவேளை ஐயா ஜெயிச்சு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக ஒரு சூழ்நிலையை வந்து உருவாகும். நம்ம ராமநாதபுரத்தையும் சேர்த்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சிக்கலை வந்து உண்டாக்கும். அதனால நீங்க அதை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்டு தான் போட்டிருப்பாங்க, அவங்க சும்மாலாம் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த சேனலில் வந்து யார் யார் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசியல் வியூகர்லாம் இருப்பாங்க இல்லையா. அப்போ ராமநாதபுரத்தை மட்டும் நீங்கள் விட்டுருங்க, கேள்விக்குறி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஆளுமையான தலைமை இருந்து இருபத்தி நாலு தொகுதியை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போட்டிருந்தாருன்னா நம்மலாம் ஏற்றுக்கலாம். இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுக்காக நம்ம வந்து வெற்றி பெற்றலாம்னு சொல்லிட்டு இந்த இருபத்தி நாலு தொகுதியும் போட்டிருக்காருன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே அவரால் வெற்றி பெற முடியல, மிகப்பெரிய படுதோல்வியை வந்து சந்திச்சாரு. அப்படி இருக்கையில எப்படி இருபத்தி நாலு தொகுதியை கைப்பற்ற முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. அதிமுக சுக்குநூறா கிடக்குது. திமுக சொல்லி மூன்றாவது கூட்டணியா எடப்பாடி பழனிசாமி அமைக்கிறாரு. திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காக மூன்றாவது கூட்டணியை அமைக்கிற எடப்பாடி பழனிசாமி எப்படி இருபத்தி நாலு தொகுதியை கைப்பற்ற முடியும்? நாமளும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. நன்றி, வணக்கம்.